ஆகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். பார்த்தீங்களா? அப்போ உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருளை யாரால் வெளிச்சமாக்க முடியும்? இயேசுவால் தான் முடியும், தேவனால் தான் முடியும். அவர் நம்முடைய வாழ்க்கையில் விளக்கேற்றுவார். ஒருவேளை உங்கள் விளக்கு அணைஞ்சு போயிருக்கலாம். நெறிந்த நாணலை முறியாமல் மங்கி எரிகிற திரியை அணையாமல் இருக்கிற தேவன். ஒருவேளை உங்கள் விளக்கு அப்படியே நல்ல பிரகாசிச்சிருந்த நீங்கள் இன்னைக்கு இருள் அடைஞ்சி மங்கி எரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அணைஞ்சு போயிடும் என் வாழ்க்கை என்று சொல்லுகிற விதத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறார். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் உங்களை விளக்கேற்றி கர்த்தர் உங்களுக்கு இருளை வெளிச்சமாக மாற்றுவேன்னு வாக்கு பண்ணுறார். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த தேவனை உறுதியாக பற்றி கொண்டு அவர் நமக்கு தருகிறதான வார்த்தையை கை கொண்டு அந்த வெளிச்சத்தில் வாழ்கிறதுக்கு நீங்கள் தீர்மானிச்சிங்கன்னா இருளை கடந்து போயிடலாம்.